அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு விடைபெற்று சென்று அருள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லா. இந்த உலகத்தில் ஆங்கில புத்தாண்டு, தமிழ் வருடப்பிறப்பு, தெலுங்கு வருடப்பிறப்பு, திருவள்ளுவர் ஆண்டு போன்ற அந்த நாள்காட்டிகள் நடைமுறையில் இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆனால் ஹிஜ்ரி நாள்காட்டி இருப்பது என்பது இன்றைக்கும் சில முஸ்லீம்களுக்கு தெரியாமல் இருப்பது ஒரு வேதனையான விஷயம்தான். அவர்கள் விளங்கி கொள்ள வேண்டும். இந்த ஹிஜ்ரி நாள்காட்டி உருவான சம்பவம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியாக பதவியேற்கிறார்கள். அதற்கு பின்னால் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியாக ஆட்சி பீடத்திலே மக்களால் தேர்வு செய்யப்பட்டு அமர்த்தப்படுகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மாகாணத்தினுடைய அதிகாரியாக நியமிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்தில் ஷாபான் என்று மாத்திரம்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஷாபான் என்று சொன்னால் யௌம கலக்க சமாவாதி வல்லார், வானங்களும் பூமிகளும் படைக்கப்பட்ட நாள் முதல் ஷாபான் மாதம் இருக்கிறது, ரமலான் மாதம் இருக்கிறது, ஷவ்வால் மாதம் இருக்கிறது, துல்கஅதா மாதம் இருக்கிறது, துல்ஹஜ் மாதம் இருக்கிறது. இப்போது நடைமுறையில் உள்ள பனிரெண்டு மாதங்களும் இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் இந்த உலகத்திலே நடைமுறையில் இருந்து வருகிறது. அப்போ ஷாபான் மாதம் எழுதப்பட்ட கடிதம் என்று சொன்னால் எந்த ஷாபான் மாதம்? ஷாபான் மாதம் என்று சொன்னால் எத்தனாவது நாள், என்ன கிழமை? இந்த குறிப்புகளெல்லாம் அந்த கடிதத்தில் இல்லை.
உடனே அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். ஜனாதிபதி அவர்களே, எனக்கு வந்த கடிதத்தில் ஷஅபான் மட்டும் என்று மட்டும்தான் இருக்கிறது, நாள் குறிப்பிடப்படவில்லை, தேதி குறிப்பிடப்படவில்லை. நாளும் குறிப்பிடப்பட்டு தேதியும் குறிப்பிடப்பட்டு ஆண்டும் குறிப்பிடப்படுவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார்கள். ஜனாதிபதி என்ன செஞ்சாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கடிதத்தை தூக்கி தூர போட்டுறல. அவர்களுக்கு சிந்தனைகள் படுகின்றது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு வைத்த கோரிக்கை சரியான கோரிக்கை தான், இதை நாம் நிராகரிக்க கூடாது, ஆலோசித்து நல்ல முடிவை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தெட்டாவது வசனத்திலே அல் குரானிலே சொல்லி காட்டுகின்றான், வ அம்ருகும் ஷூரா பைனகும். நபித்தோழர்களை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு காரியத்தில் பிரச்சனை ஏற்படுமானால் ஆலோசனை செய்து முடிவெடுப்பார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபித்தோழர் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஈமானோடு பார்த்தவர்கள். அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபித்தோழர் தான். உடனே ஜனாதிபதி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாட்டில் உள்ள எல்லா அறிஞர்களையும் ஒன்று சேர்த்து அபு மூசா ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இதுக்கு என்ன முடிவு? ஒரு ஆண்டை நாம் உருவாக்க வேண்டும், கணக்கிட வேண்டும், அதுக்கு ஏதாவது நல்ல ஆலோசனைகளை சொல்லுங்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த அவையில் அமர்ந்திருந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஆலோசனைகளை சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததை அடிப்படையாக வைத்து பெருமானாரின் பிறப்பிற்கு முன்னால், பெருமானாரின் பிறப்பிற்கு பின்னால் என்று ஏற்படுத்தலாம் என்று சொன்னார்கள். மற்றொரு நபித்தோழர் சொல்கின்றார், பெருமானாருடைய இறப்பிற்கு முன்னால், பெருமானாரின் இறப்பிற்கு பின்னால், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால், கிறிஸ்து பிறந்த பின்னால் என்று சொல்கின்றோமே, அதுபோன்று பெருமானார் பிறப்பதற்கு முன்னால், பெருமானார் பிறந்த பின்னால், இப்படி சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பெருமானாரின் இறப்பிற்கு முன்னால், பெருமானாரின் இறப்பிற்கு பின்னால் என்று சொல்கின்றார்கள். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக ஆக்கப்படுவதற்கு முன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆக்கப்பட்ட பின்னால் என்று நாம் குறிப்பிடுவோம். இன்னும் சில நபித்தோழர்கள் சொல்லுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கா வெற்றி கிடைப்பதற்கு முன்னால், மக்கா வெற்றி கிடைத்த பின்னால். ஏன்னா மக்கா வெற்றி என்பது இந்த உலகத்தில் எந்த ஒரு நாட்டு அரசர்களும் கத்தி இல்லாமல், இரத்தம் இல்லாமல், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு நாட்டை முழுமையாக கைப்பற்றியது என்பது மக்கா வெற்றி மட்டும்தான். சண்டை சச்சரவுகள், ஒரு கல்வீச்சு கூட அங்கே நடைபெறவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி வீரராக உள்ளே நுழைகின்றார்கள், எந்த பிரச்சனையும் இல்லாமல். எனவே மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால், மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் என்று வைத்தால் என்ன? இப்படி பலரும் பல பேருடைய ஆலோசனைகளை சொல்கிறார்கள். இறுதியாக ஜனாதிபதி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இறப்பும் பிறப்பும் எல்லோருக்கும் சமமானது, எனவே அதை நாம் குறிப்பிட வேண்டாம். இந்த உலகத்தில் யாரும் செய்யாத, செய்ய முடியாத அற்புதமான ஒரு சாதனையை நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். அது என்ன சாதனை தெரியுமா? பொதுவாக ஒரு நாட்டின் அரசன் அடுத்த நாட்டின் மீது படையெடுப்பானேயானால் அந்த நாட்டை கைப்பற்றுவதற்காக, அந்த நாட்டு வளங்களை கொள்ளையடிப்பதற்காக, அந்த நாட்டை தன்னாடாக ஆக்குவதற்காக, அல்லது தன்னுடைய நாட்டில் ஒரு தவறை செய்துவிட்டு தஞ்சம் அடைவதற்காகத்தான் அடுத்த நாட்டிற்குள்ளால் நுழைவான். இன்னைக்கு பறக்கிறாங்கல்ல, இந்தியாவில் கடனை வாங்கிக்கிட்டு நாடு நாடாக பறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றது, ஹிஜ்ரத்து செய்தது மதீனாவினுடைய வளங்களை கொள்ளையடிப்பதற்காக அல்ல. மக்காவிலே தவறு செய்துவிட்டு, பாவங்கள் செய்துவிட்டு மதீனாவிற்கு சென்று ஒளிந்து வாழ்வதற்காக அல்ல. நம் உயிரை விட மேலாக நாம் மதிக்கின்ற ஷரீஅத்தை, ஏகத்துவத்தை, ஏகத்துவ கொள்கையை பாதுகாத்து கொள்வதற்காக மக்காவை துறந்து மக்காவை துறந்து மதீனாவிற்கு சென்றார்கள். ஒரு கொள்கைக்காக வேண்டி நாட்டை துறந்து செல்லக்கூடிய ஒரே தலைவர் பெருமானாருக்கு முந்தியும் யாரும் இல்லை, பெருமானாருக்கு பின்னாலும் யாரும் வரப்போவதில்லை. அற்புதமான ஒரு நாடு துரத்தல், அதை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள். எனவே ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரத்திற்கு முன்னால், ஹிஜ்ரத்திற்கு பின்னால் என்று சொன்னவுடன் அந்த அவையில் இருந்த எல்லா தோழர்களும் அதை நூறு விழுக்காடுகள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. அன்றிலிருந்து தான் இந்த ஹிஜ்ரத், ஹிஜ்ரி என்பது ஆரம்பமாகிறது. ஹிஜ்ரி என்பது ஆரம்பமாகிறது. இது எப்போ நடக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பத்தில் இறக்குறாங்க. இந்த ஹிஜ்ரி ஆண்டை வைத்து கணக்கிட்டு பார்க்கும் பொழுது ஹிஜ்ரி பத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கின்றார்கள். பெருமானார் இறந்து ஏழு ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த கணக்கு, இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, குர்ஆன் எல்லா விஷயங்களுக்கும் தீர்ப்பாக அமைந்திருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆண்டிற்கு பதினான்கு மாதங்கள், பதிமூன்று மாதங்கள், பதினைந்து மாதங்கள் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு பன்னிரண்டு மாதங்கள் மட்டும்தான். பதிமூன்றும் அல்ல, பதினொன்றும் அல்ல, பன்னிரண்டு மாதங்கள். அது எந்த நாள்காட்டியாக இருந்தாலும் சரிதான். இந்த முடிவுக்கு இந்த உலகம் எப்படி வந்தது அப்படின்னா, அல் குர்ஆன்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா. அல்லாஹுடைய பதிவு புத்தகத்தில் மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு என்று அல்லாஹு சொல்லுகின்றான். இது நேற்று இன்று உருவானதல்ல. தவறாக நாம் தப்பு கணக்கு போடுவது கூடாது. அல்லாஹு சொல்லுகின்றான், யௌம ஹலக்கசமாவாதி வல்லாரும், வானங்களையும் பூமிகளையும் படைத்த நாள் முதல். அப்போ உலகம் தோன்றிய நாளில் இருந்து உலகம் அழியக்கூடிய நாள் வரையிலும் மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு தான். ஒன்று அதிகமாகவும் செய்யாது, ஒன்று குறையவும் செய்யாது என்று அல்லாஹ் திருக்குரானிலே சூரத்து தௌபால முப்பத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகின்றான். இந்த அடிப்படையில் தான் ஜனவரி, பிப்ரவரி அது பன்னிரெண்டு மாதங்கள், தமிழ் புத்தாண்டில் அது பன்னிரெண்டு மாதங்கள், இப்படியாக கணக்கிடப்பட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய குழந்தைகளுக்கு குறிப்பாக ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய மாதங்களின் பெயர்களை தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். குரானில் வந்து ரமலான் அப்படிங்கிற மாதத்தின் பெயர் மட்டும்தான் பதிவு செய்யப்படுகிறது. ஷஹுரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அந்த மாதத்தில்தான் உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது என்ற வசனத்தில் ரமலான் மாதம் என்பதை அல்லாஹு குறிப்பிடுகின்றான். ஹதீஸுகளில் தான் இந்த பன்னிரண்டு மாதங்களின் பெயர்கள் ஆங்காங்கே தனித்தனியாக வருகிறது.
மாதங்களின் பெயர்கள் என்ன? முஹர்ரம், சஃபர், ரபிஉல் அவ்வல், ரபிஉல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ். இந்த பன்னிரண்டு மாதங்களின் பெயர்களை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தங்கள் உள்ளங்களில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சொல்லுகின்றான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். இந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் கண்ணியமான மாதங்கள், சிறப்பிற்குரிய மாதங்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றான். இங்கே நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நேர்வழி பெறுவதற்கு குரான் மட்டும் போதாது, ஹதீஸும் தேவை. ஹதீஸ் இல்லாமல் குரானை விளங்கவே முடியாது. பன்னிரண்டு மாதங்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றானே, பன்னிரண்டு மாதங்களின் பெயர்கள் குரானிலா இருக்கிறது. ஒரு மாதத்தின் பெயர் மட்டும்தான் குரானிலே இருக்கிறது. மற்ற மாதங்களின் பெயர்களெல்லாம் ஹதீஸுகளில் தான் நம்மால் காண முடிகின்றது. சரி, நான்கு மாதங்கள் கண்ணியமான மாதங்கள் என்று அல்லாஹு சொல்லுகின்றானே, அந்த நான்கு மாதங்கள் எது? குரானில் இருக்குதா? அத்தீஉல்லாஹ் வ அத்தீஉர் ரசூல், அல்லாவிற்கும் கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும். குரானையும் பார்க்க வேண்டும், ஹதீஸையும் பார்க்க வேண்டும். அப்போ அந்த நான்கு சங்கையான மாதங்கள் எது என்பதை நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் கற்றுத்தருகிறார்கள். அது என்ன மாதம்? மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும். பதினோராவது மாதம், பன்னிரெண்டாவது மாதம், ஒன்றாவது மாதம். ஒரு மாதம் மட்டும் தனியாக வரும், அது ஏழாவது மாதம். தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எது? துல்கஅதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம். தனியாக வரக்கூடிய மாதம் எது? ஏழாவது மாதம் ரஜபு மாதம். இந்த நான்கு மாதங்கள் தான் சங்கையான கண்ணியமான மாதங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குரானிலே தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இந்த நான்கு மாதங்களில், அதே போன்று பனிரெண்டு மாதங்களிலும் நாம் தவறுகள் செய்வது கூடாது. அந்த மாதங்களிலே நீங்கள் அநீதம் செய்யாதீர்கள், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள், அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யாதீர்கள், அல்லாஹ் ரசூல் காட்டித்தராத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீர்கள் என்றெல்லாம் இந்த வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லுகின்றார். ஆனால் சங்கையான நான்கு மாதங்களில் ஒரு மாதமாக திகழக்கூடிய முஹர்ரம் மாதம் பிறந்துவிட்டால் அல்லாவினால் ஆகுமாக்கப்பட்ட இறைச்சிகளையும் முட்டைகளையும் இன்னும் சில பொருட்களையும் உணவு வகைகளையும் சமுதாயத்தில் ஒரு சிலர் சாப்பிட மறுக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், புதுமண தம்பதிகள் ஒன்று கூட மாட்டார்கள், உறவு கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் ஆகுமாக்கி வைக்கப்பட்ட, அல்லாவினால் ஆகுமாக்கி வைக்கப்பட்ட கணவன் மனைவி உறவை கூட அவர்கள் துண்டித்துக் கொள்வார்கள். காரணம் கேட்டால், கர்பலா களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கோபித்துக் கொள்வார்களாம். இதையெல்லாம் ஹலாலாக்கியது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களா? அல்லாஹு தானே. அப்போ அல்லாவினால் ஆகுமாக்கப்பட்ட சில காரியங்களை, சில உணவுகளை நாம் ஹராமாக்கினால் அல்லாஹு கோபிப்பானா? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கோபித்துக் கொள்வார்களா? யாருடைய கோபத்திற்கு நாம் ஆளாகக்கூடாது என்ற அறிவு கூட இல்லாமல் நாங்கள் அதை சாப்பிட மாட்டோம், இந்த காரியத்தை செய்ய மாட்டோம், புதுமனை புகுவிழா கொண்டாட மாட்டோம் என்றெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஆகுமாக்கப்பட்ட சில உணவுகளையும் சில காரியங்களையும் தங்களுக்கு தாங்களே ஹராமாக்கி கொள்கிறார்களே, இவர்களெல்லாம் சாபத்திற்குரியவர்கள். பஞ்சா என்ற பெயரிலே முஹர்ரம் பத்து அன்று சப்பரத்தை தூக்கி கொண்டு அவர்கள் பண்ணுகின்ற அட்டகாசம், அநியாயம், அல்லாஹ் அவர்களை அல்லாஹு தான் மன்னிக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, நம்முடைய வணக்க வழிபாடுகளில் நோன்பாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், அல்லது மாதம் மாதம் நாம் நோரிக்கின்ற சுன்னத்தான நோன்புகளாக இருக்கட்டும், இவைகளையெல்லாம் ஹிஜ்ரி நாள்காட்டி அடிப்படையில் தான் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். ரமலான் மாதம் ஒன்பதாவது மாதம், ஹிஜ்ரி ஆண்டில் ஒன்பதாவது மாதம் தான் ரமலானுடைய மாதம். ஒன்பதாவது மாதம் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் ஆங்கில நாள்காட்டி அடிப்படையில் ஒன்பதாவது மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடாது. ஹிஜ்ரி நாள்காட்டியிலே ஒன்பதாவது மாதம் பிறந்து பத்தாவது மாதம் பிறைக்கின்ற வரையிலும், அதாவது ஷவ்வால் மாதம் பிறைக்கின்ற வரையிலும் நோன்பு நோற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதம் மூன்று நாள் சுன்னத்தான நோன்புகள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஐயாமுல் பியல், அந்த நாட்களில் பார்த்தால் சந்திரனின் வெளிச்சம் அதிகமாக காட்சி தரும். அதான் ஐயாமுல் பியல், வெண்மையான நாட்கள் என்று சொல்வார்கள். பிறை பதிமூன்று, பிறை பதினான்கு, பிறை பதினைந்து. பிறையின் அடிப்படையில் தான் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து நாட்கள் நோட் நோற்க வேண்டுமே தவிர ஆங்கில நாள்காட்டி அடிப்படையில் பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி அப்படி வைக்கக்கூடாது. பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி என்று வைப்பது கூட. அதை போன்று பெண்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கணவன்மார்களுக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். ஒரு கணவன் இறந்து விட்டால் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருக்க வேண்டும் மனைவிமார்கள். ஆனால் இன்னைக்கு இத்தா என்பதெல்லாம் குதிரை கொம்பாக சமுதாயத்தில் மாறி வருகிறது. நான்கு மாதம் என்பது எற அவர் என்றைக்கு இறக்கின்றாரோ அன்றிலிருந்து ஹிஜ்ரி நாட்காட்டி அடிப்படையிலே நான்கு மாதங்களும் பத்து நாட்களும். ஆங்கில நாட்காட்டியை பார்த்து விடக்கூடாது. ஏன்னா ஆங்கில நாட்காட்டியை பா நான் நாட்காட்டியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இத்தாவுடைய நாட்கள் அதிகமாகிவிடும். எனவே ஹிஜ்ரி நாட்காட்டியை பார்த்து கணவன் இறந்துவிட்டால் நான்கு மாதம் பத்து நாட்கள், கணவன் விவாகரத்து செய்துவிட்டால் மூன்று மாதவிடாய் காலங்கள். அந்த பெண்கள் இத்தா இருப்பதற்கு ஹிஜ்ரி நாட்காட்டியைத்தான் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இன்ஷா அல்லாஹ் முஹர்ரம் மாதம் பிறந்துவிட்டது. முஹர்ரம் மாதம் முதல் பத்து நாட்கள் சிறப்பிற்குரிய நாட்கள். வல் ஃபஜ்ரி வலையாளின் அஷ்ரின், பத்து இரவுகள் பத்து நாட்கள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே, அந்த பத்து நாட்கள் என்பது முஹர்ரத்தினுடைய முதல் பத்து நாட்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விளக்கம் தருகின்றார்கள். இந்த பத்து நாட்களில் நோன்பு வைக்கலாம், தாராளமாக நோன்பு வைக்கலாம். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம். நன்மையான காரியத்தை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அதை விடுத்து அதை சாப்பிட மாட்டேன், இதை சாப்பிட மாட்டேன், மனைவியோடு ஒன்று சேர மாட்டேன். ஏன் ஒன்று சேர்ந்தா என்ன? அவங்க சொல்லக்கூடிய காரணம், ஒன்று சேர்ந்து குழந்தை தரித்து விட்டால் அந்த குழந்தை கர்பலா களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட வீர மரணம் அடைந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று அந்த குழந்தையும் வீர மரணம் அடைந்திரும் என்று முட்டாள்தனமான ஒரு விளக்கத்தை சொல்வார்கள். ஷஹீதாக இறப்பது என்பது சாதாரண ஒரு காரியமா? ரசூல்லா என்ன சொல்றாங்க? அல்லாட்ட கேளுங்க, ஷஹாதத்தை கேளுங்க. நீங்கள் ஷஹாதத் ஆக்கப்படலாம், அல்லது படுக்க படுக்கையில் படுக்கையில் நீங்கள் இறந்தாலும் ஷஹாதத்துடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு நற்பாக்கியம் கிடைப்பதை உதாசீனப்படுத்துகின்றோமே. அப்போ இவர்களை விட முட்டாள்கள் யாராவது உலகத்தில் இருக்க முடியுமா? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த புதிதாக பிறந்திருக்கின்ற இந்த ஹிஜ்ரி ஆண்டு முதல் நாம் ஏதாவது தவறுகள் செய்து கொண்டிருந்தால் அந்த தவறுகளை எல்லாம் ஹிஜ்ரத்து செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் ஹிஜ்ரத் என்பது கிடையாது. இன்றைக்கி நாங்கள்லாம் ஹிஜ்ரத்து பண்ணி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்வது கூடாது.
ஹிஜ்ரத் என்று சொன்னால் மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் ஹிஜ்ரத் என்பதே கிடையாது. இன்னைக்கு ஹிஜ்ரத் இருக்குது அப்படின்னா இறைவனால் இறை தூதரால் தடை செய்யப்பட்ட ஒரு தவறை நாம் செய்து வந்தால் அந்த தவறை விடுவதற்கு பெயர்தான் ஹிஜ்ரத். மதுபானம் அருந்துகின்றோமா? வட்டியை சாப்பிடுகின்றோமா? விபச்சாரங்கள் செய்கின்றோமா? பொய் சத்தியங்கள் செய்கின்றோமா? இதையெல்லாம் விட்டு ஒழிப்பதற்கு பெயர்தான் ஹிஜ்ரத். இந்த ஹிஜ்ரத்தை நாம் செய்வோம், அல்லாஹுவின் அருளை பெறுவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நல்லடியார்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.